அப்படி இருந்தாலும் இந்த நடுசாம வேளையிலே ஏதோ ஒரு பெண்ணினுடைய குரல் கேட்கிறது. யார் என்று தெரியவில்லை. யாரா இருந்தாலும் உள்ள வர சொல்லு.
சரி,
நாட்டிய சாலைக்குள் வர சொல்லு.
சாமி மன்னா மன்னா
போட சைரந்திரி கண்ணு
மன்னா நாதா உன்னை பாடமாலார்
தேவி பாஞ்சாலி கண்ணு
இந்த நங்கையாரும் போற்றி செய்வீ, நங்கையாரும் போற்றி செய்வீ. மன்னா மல்லிகைய முன்ன கொண்டு மலரணிய போற்றி செய்வீ.
மன்னா
தேவி பாஞ்சாலி, இந்த பார்த்தனாகிய
சாமி மன்னா. சரி
இந்த விஜயனுடைய பாதத்தை மணிந்தபடியினால் கண்ணே
சாமி மன்னா.
கண்ணு பாஞ்சாலை யாகத்தில பாஞ்சாலி கண்ணாடி பிறந்தவளே கண்ணாடி பார்வுலகில் வாழ்ந்திருப்போம்.
சாமி
பிறந்தவளே பாஞ்சாலி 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 கண்ணாடி பறந்த மலருடால பத்தினியா வாழ்வாயடி.
அடே பரந்தாமனே, அடே அடியாருடாலே, கண்ணியாடி வாழ்வாயடி பாஞ்சாலி பாஞ்சாலி. கண்ணே,
அண்ணா
இது நாள் வரைக்கும் நாம ஒவ்வொருவரும் யாருக்கும் தெரியாமல்
சரி, உண்மைதாங்க.
நம்ம இரவு நேரத்திலே சந்திப்பது வழக்கம். விடிய போகிறது, இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிடும்.
சரி
ஒரு நாள் ஒரு பொழுது இந்த நேரத்தை என்னை தேடி நீ வந்ததில்லை.
சரி சரி சாமி.
ஆனா கண்ணியே, இந்த இரவு நேரத்திலே, இந்த விடியக்கூடிய சாம நேரத்திலே என்னை தேடி வந்திருக்கிறாயே சைரந்திரி.
மன்னா சாமி மன்னா, நம்மளுடைய மத்திய தேசத்துக்கு ஒரு ஆபத்து நேர்ந்தது சாமி.
கண்ணே, மற்ற தேசத்துக்கு ஆபத்தா? மற்ற தேசத்துக்கு ஆபத்துன்னா யாராலும் ஆபத்து வராது. கீச்சகனை என்றைக்கோ கொன்று விட்டார் எங்க அண்ணன்.
சரி
அதை விட நமக்கு எந்த ஆபத்தும் இல்லையே.
சாமி, அப்படி இருந்தாலும் நைய வஞ்சகனாகி துரியனாகப்பட்டவன் பசு மந்தைகள் எல்லாம் ஓட்டி சென்றான்.
என்னடி?
அப்படி ஓட்டி செல்லும் போது நம்மளுடைய அரசனாகப்பட்ட விளாட மன்னனாகப்பட்டவன் பசுமந்தை திருப்ப என்று சென்று விட்டார்.
ஓஹோ.
எங்களை இருவரையும் ஆண்களை அனைவரையும் கொண்டு சென்று பெண்களை மட்டும் விட்டு சென்றார். நாங்கள் ஆணுடைய அடைந்து இந்த மதில் மேல ஏறி நின்றோம். நம்மளுடைய அரசனுடைய மகனாகிய பாலகனாகிய உத்தரகுமாரனாகப்பட்டவன்
இளவரசன் உத்தரகுமாரன்.
சண்டைக்கு சென்று அந்த பசுமந்தை திரும்பி வருகிறேன், நான் போறேன் என்று தாயிடத்தில் கேட்டான். அப்பொழுது நான் தெரிவித்தேன், அப்படி போவதா இருந்தால் நீ அந்த புறவை மூட்டி புறவை தான் ஓட்டுவியா, சண்டை ஒத்த முடிவாயா அப்படின்னு கேட்ட உடனே, அப்பொழுது என்னிடத்துல கேட்ட உடனே நம்மளுடைய நாட்டை சாலையில் இருக்கக்கூடிய பிறகலாகப்பட்டது ஒரு நல்ல புறவி ஓட்டுவாங்கன்னு காதில கேட்டிருக்கிறேன் அப்படின்னு தெரிவித்தேங்க. அதனால புறவி ஓட்டி செல்ல உங்களை கூட்டி போக வந்த சாமி.
சாரதியா? அடியே, இந்த அர்ஜுனன் சாரதியா போகணும்.
சாமி, ஆமா,
சரி, அதுவும் நியாயம்தான்.
உத்தரகுமாரனுக்கு சாரதி ஓட்டு நீங்க போவனுங்க மன்னா.
தேவி, இவ்வளவு ஆண்டு ஒரு ஆண்டு காலமாக இந்த விராட ராஜ்யத்தில நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் கொடுத்தவர் விராட மன்னன்.
சரி, உண்மைதான், உண்மைதாங்க,
அந்த விராட மன்னனுடைய ஆபத்தை தீர்ப்பது நம்முடைய வேலை அல்லவா?
உண்மைதான் சாமி.
ஆனாலும் பாஞ்சாலி நாட்டிய சாலையிலே விராடராஜனுடைய மகள் உத்தரகுமார்த்தி மட்டும்தான் நாட்டிய சாலைக்கு வந்திருக்கா.
மன்னா, சரி,
நான் நாட்டியம் சொல்லி கொடுத்திருக்கேன். ஆனா இளவரசரு நான் ஒரு நாள் ஒரு பொழுது என்னை பார்த்தால் என் முகத்தை நாயை விட கேவலமா என்னை பார்த்துட்டு சிரிச்சு என்னை காரி துப்பி விட்டு போறாரு.
சரி, சரி மன்னா,
தேவி, இளவரசர் என்னை பார்த்தா ஏற்பாரா பெண்ணு? ஐயோ பியாடியா போடு நன்றி.
சாமி,
ஐயோ கேவலமா பேசுவாரி தேவியே. ஐயோ என்ன ஆணுமில்ல பெண்ணுமில்ல. இளவரசரி என்ன அழிச்சாடு என்று தூற்றுவாரி. தேவி
மன்னா,
இளவரசருக்கு உதவுவதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன்.
சரி,
ஆனாலும் இளவரசர் என்னை உத்தரகுமாரர் பார்த்து ஆணுமில்லா பெண்ணுமில்லா பேடியே, நீ எனக்கு தேர் ஓட்டி நான் போய் சண்டைக்கு போகணுமா அப்படின்னு என்னை கேவலமா பேச மாட்டாரா தேவி?
சரி மன்னா, ஏதோ ஒரு அறியாத பாலனவன், இதை தெரியாத பேசலாம்.
கண்ணி
அப்படி இருந்தாலும் அரசனாகப்பட்டவன் விராட மன்னன் இல்லை. நமக்கு இந்த ஓராண்டு காலம் இதுக்கு இடமோ, உண்ணுவதற்கு சாதமோ, உடுத்துவதற்கு ஆடைகள் கொடுத்து நம்மளை தஞ்சமாகி வச்சிருக்கிறார்கள். அதனால இந்த ஓராண்டு காலம் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் நம்ம தாங்க பார்க்கணும்.
அப்படியா? நம்மை தஞ்சமடைய வைத்தவர்களுக்கு உபகாரம் உபத்திரம் செய்யாமல் உபகாரம் செய்வதே நியாயம்.
சரி. ஆமா.
அதனாலே உன்னுடைய வார்த்தைப்படி மன்னரிடத்திலே இளவரசருக்கு சாரதியாக நான் வருகிறேன். புறப்பட்டு போகலாம்.
வாங்க, வாங்க.